அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சியில துலா ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா வந்து sani bhagavan அங்கதான் வந்து உச்சமாகிறார். ஸோ அந்த நீதிபதினு சொல்லக்கூடிய அந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க?
துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனுக்கு 7ஆம் இடமா வருது. அப்போ அந்த இடம் அப்படின்றது சந்தை ராசி. அப்போ சிட்டிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் துலா ராசி.
ம். ஓ.
sani bhagavan அந்த இடத்துல இருந்தாலும் சரி, துலா ராசியில பிறந்தாலும் சரி, துலா லக்னத்துல பிறந்தாலும் சரி, அவங்க லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சந்தைப்படுத்தும் இடமான ஒரு சிட்டிக்குள்ளே தான் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாச்சும் ஒரு கிரகம் துலா ராசியில இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக அவங்க சிட்டிக்குள்ளே வந்துருவாங்க. எந்த வில்லேஜில் இருந்தாலும் சிட்டிக்கு வந்து தான் ஆகணும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ரூல் இருக்குது. ஏன்னா sani bhagavan அந்த வீட்டில் உச்சமாகறாரு. அப்போ வேலை நிமித்தமாக இங்கே வர வச்சிடுவார். ஏன்னா sani bhagavan வேலைக்கு அதிபதி. இப்போ பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வக்கர பயிற்சி நடந்திருக்கு. அப்போ துலா ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றது மீன ராசி.
ம்.
அப்போ மீன ராசியில ரெட்ரோல போயிருக்காரு இப்போ. அப்போ ரெட்ரோ அப்படின்னு சொல்லும்போது துலா ராசிக்காரர்களும் துலா லக்னத்தில் பிறந்தவர்களும் இப்போ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5ஆம் இடத்தில் sani bhagavan இருந்தாங்க ஃபர்ஸ்ட். இப்போதான் 6க்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கும். நிறைய அவங்க கொஞ்சம் அதிகமான தொந்தரவுகளை வந்து அனுபவிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ 6க்கு வந்திருக்கும் போது இதுவரை அவங்க எந்த அளவுக்கு கடனெல்லாம் இருக்கோ கடனெல்லாம் அடைய போகிறது அவங்களுக்கு. துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். யாரு? sani bhagavan. ஏன்னா அவங்க வந்து 4க்கும் 5க்கும் உடையவங்க தான் வராங்க. அப்போ 4 அப்படின்றா சொத்து சேர்க்கை, 5 அப்படின்னா குழந்தைகள். அப்போ குழந்தைகள் வந்து வெளிநாடு போகிறது. 6 அது வந்து நீர் வீடாக இருக்குது. அதனால வெளிநாடு போகிறது, படிப்புக்காக போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வெளி மாநிலம் வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு இன்னும் 6ஆம் இடம் அப்படின்றது வேலை.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் பிறந்த காலத்தில் ரெட்ரோவில் நீர் வீடுகளில் சனியில் இருந்தா எல்லாமே இந்த 3 வீடு இருக்கு இல்லையா, நீர் வீடு நம்ம சொல்றது வந்து meenam, kadagam, viruchigam, இந்த 3 வீட்லையுமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ அவங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு வேலைக்கு சேர மாதிரியான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
kadagam, viruchigam.
படிப்பு அப்படின்ற விஷயமுமே வந்து அவங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லியாச்சு.
ம். ம்.
அப்போ அப்படி 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அது 3ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு இது 11ஆம் இடமா வரும், 4ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வெளிநாடு போய் படிக்கணும், இப்போ 4ஆம் இடம் தான் படிப்பு. அப்போ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு போகவே முடியல, விசா கிடைக்கல, அவங்க கேட்ட கோர்ஸ் கிடைக்கல, இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த 5 மாசத்துல போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக வரும்.
ஓகே. சில பேருக்கு ஜனன கால ஜாதகத்துல அந்த இடத்துல சனியோட கேது சேர்ந்திருக்கும். நிறைய பேருக்கு நம்மளே வந்து பார்க்குறோம், அந்த ஜாதக காம்பினேஷன் பார்க்கும்போது சனி கேது காம்பினேஷன் அந்த இடத்துல இருக்கும்.
ஆமாம், துலா ராசியில வந்து சனி கேது காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு வந்து வேலைன்றது வந்து தடையாகவே தான் இருக்கு. கேதுன்னா தடை, sani bhagavanனா வேலை.
எப்படி பார்த்தீங்கன்னாலும் துலா ராசியில இருக்கவங்க, துலா ராசி துலா லக்னம் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கேது சார்ந்த வேலைகள். கேது சார்ந்த வேலைகள் என்ன, இப்போ கோயில், மடாதிபதிகள், இந்த மாதிரி. கேதுன்னாவே நம்ம ஆன்மீகத்துக்குள்ள வந்துடுறோம்.
ஆமாம்.
அதனால அந்த மாதிரி விஷயங்கள், கோயில் கட்டுறது, கோயில் திருப்பணிகள் செய்யறது, ஆனால் சர்வீஸ் ஃபுல்லாவே. இப்போ கேதுன்னா சர்வீஸ், அப்போ அது வந்து ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருக்க முடியும், ஆனால் காசு சம்பாதிக்க முடியாது.
இப்போ சில பேர் பிஸ்னஸ் பண்றாங்களா, அந்த மாதிரி பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் பண்ணலாம்.
அதுவுமே இந்த மாதிரி இப்போ கிரி ட்ரேடர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஃபுல்லாக ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது பண்ணாங்கன்னா ஓகே.
ஓகே, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐடி சம்மந்தப்பட்டதும் ஓகே தான். ஏன்னா இன்டர்நெட்டு இதெல்லாமே வலைன்னு சொன்னால் கேதுன்னு சொல்கிறோம். அப்போ இன்டர்நெட்டுன்னு சொல்கிறதும் ஒரு வலை தான். ஏன்னா கண்டினியூஸாக எல்லா இடத்துலையுமே நமக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்குது இல்லையா இன்டர்நெட் அப்படின்றது. அப்போ இன்டர்நெட்ல இருந்து வேலை பார்க்குறவங்க சனி கேது இருக்கலாம், டாக்டர்ஸ் இருக்கலாம். டாக்டர்ஸ் மெயினாக, ஏன்னா அது எல்லாமே சர்வீஸ், யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணுறாங்களோ, இப்போ டெக்ஸ்டைலு இந்த மாதிரி தைக்கிறவங்க, துணி தைக்கிறவங்க, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் தான் வரும். இந்த சனி கேது காம்பினேஷன் தான் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்லா இருக்கும் சனி கேது சேர்க்கை இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்குமே இப்போ நல்லா இருக்கு. இவங்களுக்கு மெயினாக என்ன அப்படின்னா, இவ்வளோ நேரம் எனக்கு கடன் அடையலை கடன் அடையலைன்னு கஷ்டப்பட்ட எல்லாருக்குமே 90% இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற sani bhagavan கண்டிப்பாக கடனை அடைச்சி கொடுத்துருவாரு. புது சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வழி வரும். ஏன்னா 6ஆம் இடம் அப்படின்றது இன்னொரு கடன் வாங்கி சொத்து வாங்குவாங்க, பழைய கடன் எல்லாமே அடைச்சிடுவாங்க.
சில பேருக்கு அந்த இடத்துல, ஓ அப்ப சில பேருக்கு அந்த இடத்துல சனி சுக்கிரன் அமைப்பு இருக்கும் சேர்ந்து, அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, நார்மலாவே அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகிற வீடு அது.
கரெக்ட்.
அதனால sani bhagavan அங்க வரும்போது கண்டிப்பா அந்த ரேவதி நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது கண்டிப்பா பண வரவு இருக்கும்,
ஓகே. ஸோ இப்போ வந்து அவர் உத்திரட்டாத்தியில் இருக்காரு. ரேவதிக்கு டிராவல் பண்ணும்போது துலா ராசிக்காரர்களுக்கு ஆர் லக்னக்காரர்களுக்கு இன்னும் நல்ல ஏற்றமான ஒரு விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், நாங்கள் வேலைக்கெல்லாம் போகல, வீட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கு என்ன மாதிரி ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னு?
இப்போ அது வந்து 6ஆம் இடம் அப்படின்னு சொல்றதால இவங்களுக்கு வந்து எப்பயுமே பிள்ளைங்களுக்காகவே மெனக்கெட்டதா இருக்கும் வீட்டுல இருக்கவங்களுக்கு. ஏன்னா 5 தானே, 6ஆம் இடத்துக்கு 5 விரயம். அப்போ பிள்ளைங்களை இவங்க படிக்க வைக்கிறதும், இவங்களை பார்த்துக்கிறதும், இவங்களை கூட்டிட்டு போறதும், இவங்களை கூட்டிட்டு வர்றதும், எங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு பேருக்கு தான் வீட்டில் இருக்கோம்னு பேரு. ஆனா இந்த குழந்தைங்களை மேய்க்கிறதுக்கே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுது. இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து sani bhagavan வீடு கும்பமா வருது. அப்போ முதல் ஆண் குழந்தை அப்படின்னு சொல்றதே வந்து sani bhagavan அப்படின்றது ஆண் குழந்தையை குறிக்கும் கிரகம். அப்ப முதல் குழந்தை யாருக்கு சனி இருக்கோ, துலா ராசி துலா லக்னம், அவங்களுக்கு வந்து குழந்தைக்காக ஓவரா மெனக்கிடுவாங்க.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பெண்களுக்கு வரும் வீட்டில். வேற பெரிய பிரச்சனை அப்படின்றது மாதிரி வராது. ஏன்னா கடனெல்லாம், கடனுக்கு தான் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
ஆமாம்.
கடனெல்லாம் இப்போ அடைஞ்சிட போகிற காலகட்டமாக இருக்குது.
ம்.
இன்னொன்று கோவில்களுக்கு, ஏன்னா அந்த இடம் தீர்த்தஸ்தலம் இல்லையா, 12ஆம் வீடு அப்படின்றது நீர் வீடாக இருக்குது உங்களுக்கு. அதனால கோவில்களுக்கு போகிற மாதிரியான விஷயங்கள், குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், வேண்டுதல் நிறைவேறுதல். இவங்க ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்கோம் எனக்கு போகவே முடியல அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் விரயம். அப்போ 7ன்றது மனைவியோ கணவனோ
ஆமாம் ஆமாம்.
பார்ட்னர்
பார்ட்னர் யாருனாலுமே 7 தான் வரும். அந்த மாதிரி வரும்போது அந்த இடத்துல கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும். அப்ப இந்த ரெட்ரோவில் இருக்கிற இந்த காலத்து கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கணும்.
கூட அதுவும் இல்லாம அது செவ்வாய் வீடா வேற இருக்கு. இன்னைக்கு செவ்வாய் கேதுவோட வேற சேர்ந்திருக்காரு. அப்போ அதிகமான கேதுன்னாவே ரூல்ஸ். அப்போ ஒய்ஃப் ரொம்ப ரூல்ஸ் பேசுவாங்க. அதுக்கு இவங்களால ஈடு கொடுக்கவே முடியாது. நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்னா அது வந்து இருக்கிறதே பாத்தீங்கன்னா அந்த செவ்வாயோட சேர்ந்த கேது வந்து சூரியன் வீட்டுல இருக்காங்க. அப்ப சூரியன் வீட்டுல இருக்கும்போது இவங்க வம்பு வழக்கு, நான் டிவோர்ஸ் போறேன், அது போறேன், ஏன்னா கேதுனாவே வம்பு வழக்கு அங்கேயே வந்துருது. துளராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாயை வர்றாரு. அப்ப செவ்வாயோட சேர்ந்த கேது இன்னைக்கு அங்க உட்கார்ந்துருக்காரு சூரியன் வீட்டுல. அப்ப இவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா 6 மாசம் கழிச்சு தான் செஞ்ச தவறை உணர்ந்து மறுபடியும் வந்துருவாங்க, போக மாட்டாங்க.
ஸோ இந்த ரெட்ரோகிரேட் டயத்தில் இந்த பார்ட்னர்ஸுக்குள்ள நிறைய வாக்குவாதம் இல்லாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
நல்லது.
இவர்களுக்கான வாழ்வியல் யதார்த்த பரிகாரம் மற்றும் கோவில் பரிகாரம் சொல்லலாம்னா என்ன சொல்லலாம்?
துலா லக்னம்னு எடுத்துட்டோம்னா எதிரில் 7ஆம் இடம் பார்க்கும்போது உங்களுக்கு மேஷ வீடாக தான் வருது. அப்போ மேஷ வீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கும் போது என்ன மாதிரியான பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, sani bhagavan அப்படின்னு சொன்னாலும் சரி, அதில் அஸ்வினி இருக்கு, கேதுனாலும் சரி, ரெண்டுமே வந்து மலை ஏறலாம். குளிர்ச்சியான பிரதேசங்கள்ல sani bhagavan. அப்போ குளிர்ச்சியான எங்கே இருக்கு அந்த மாதிரி மலைகள், வாசஸ்தலங்கள், அந்த மாதிரி கொஞ்சம் போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மனசாந்தி, ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதே மாதிரி பழனி மலை போகலாம்.
பழனி
ஏன்னா செவ்வாய் வீடா வருது இல்லையா, அதனால இப்பதானே சொன்னேன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துலதான் அவர் ஆண்டியா போயிட்டு உட்கார்ந்துருக்காரு.
பிரச்சனை. ஆமாம்.
அவரை போய் அரசர் குலத்துல இருந்து தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பா ஏற்படும்.
இவர்களுக்கான வாழ்வியல் பரிகாரம்.
ஏன்னா இவங்க அந்த மாதிரி இப்போ வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொன்னா குலதெய்வ கோயிலுக்கு ஆடு வாங்கி கொடுக்கலாம், ஆடு வாங்கி தானம் பண்ணலாம்.
ஓ,
அது ரொம்ப நல்ல பரிகாரம். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயோ பார்ட்னர்ஸ்குள்ளேயோ இருக்கிற பிரச்சனை அங்கே போயிடும், அந்த அவங்க பார்த்துக்குவாங்க.
கண்டிப்பா அங்க. ம் ம்
இப்போ ரெண்டு உயிர்க்குள்ளதானே பிரச்சனை வருது, மனசுக்குள்ளதானே பிரச்சனை வருது.
ஆமாம், கண்டிப்பாக,
ஒருத்தரை நீங்க தானம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும்.
நிச்சயமாக. அதனால தான் நிறைய பேர் இந்த குலதெய்வ கோயிலில் போய் அடிக்கடி இந்த கெடா வெட்டு பண்றது, தானமாக கொடுத்துட்றது,
கெடா வெட்டக்கூடாது. நான் சொல்றது வந்து தானம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு, இப்ப கருப்பு கடா வந்து நம்ம தானமா கொடுக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னா அவங்க உடனே அதெல்லாம் வெட்ட மாட்டாங்க, தானமாவே வாங்கிக்குவாங்க.
வளர்ப்பாங்க,
ஆமா, நிறைய கோவில் இப்ப சிவகங்கை மாவட்டம்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் வெட்டுவனார் காளின்னு சொல்லிட்டு கோயில் இருக்கு. ஐயனார், வெட்டுவனார் இந்த மாதிரி எல்லாம் பேருங்க நிறைய இருக்கு. இந்த சிவகங்கை மாவட்டத்துல நிறைய இந்த மாதிரி காளி கோயில் இந்த மாதிரி இருக்கு. அங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே நேர்ந்துக்கிட்டு அங்கேயே புடிச்சிட்டு வந்து கட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அதை அங்கேயே வளர்த்துக்கிறாங்க. அது போயிட்டு குட்டி போடுது, அது ஒரு வம்ச விருத்தி பண்ணுது. அந்த மாதிரி பண்ணும்போது இவங்க பிரச்சனைகள் எல்லாம் அதுல போய் எடுத்து இவங்களை அது வந்து பண்றதில்லை. அதனால நம்ம பலி கொடுக்க சொல்றது இல்லை யாரையுமே, தானமா கொடுங்க.
தானமாக கோவில்களுக்கு கொடுத்துட்றது.